Hi, welcome to Lucky channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலைமுடி நீளமாக அடர்த்தியாக வளருவதற்கான ஒரு மூலிகை எண்ணெய் தான் பார்க்க போகிறோங்க. இந்த எண்ணெய் நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணுறதுனால தலையில் இருக்கக்கூடிய பேன், ஈறு, பொடுகு, அதுக்கப்புறமா வந்து முடி வளராமல் பாதி பாதியாக கட்டாகி தெரிச்சு போகும். அந்த மாதிரி எல்லாமே இல்லாமல் ஒரு முழுமையான கூந்தல் அழகானதாகவும் அடர்த்தியானதாகவும் நீளமானதாகவும் பெறுவதற்கு ஒரு சிம்பிள் மெத்தடில் வந்து ரொம்பவே ஈஸியாக ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் நாம் இன்றைக்கி ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம Lucky சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நல்ல வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாட்டில் பாருங்கள், இதுதான் மூலிகை பாட்டில். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து காடு மேடுகள்லாம் அலைஞ்சு வாங்க வேண்டியதில்லை. எல்லா கடைகளுமே எல்லா ஷாப்லேயுமே இப்போ கிடைக்கிது. பெரும்பாலும் மளிகை கடைகளில் கூட இந்த எண்ணெய் வைக்கிறதுக்கான மூலிகை பாட்டில் அப்படின்னு கேட்டால் இதை வந்து கொடுப்பாங்க. எப்படி கேட்கணும்னா, மூலிகை பாட்டில் எல்லா சித்த மருந்து கடைகளிலுமே கிடைக்கும். இதனோட விலை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சிக்ஸ்டி ருபீஸ் தான். உங்கள் ஊரில் இந்த மூலிகை பாட்டிலோட விலை எவ்வளவு அப்படின்றத கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறு எம்எல் எண்ணெய் வந்து உள்ளே ஆட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த பாட்டில். இந்த பாட்டில் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை பொருட்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. அது முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் சேர்த்துருக்காங்க, சம்மங்கி விதை, வெற்றி வேர், மகிழம்பூ, பூலம் கிழங்கு, நீலக்காய், வேப்பம்பட்டி, வேலம்புரி, இந்த மாதிரி மூலிகை எல்லாமே, அதாவது எட்டு வகை மூலிகைகள் வந்து இதில் தெரியுது. இன்னுமே சின்ன சின்ன பொருட்களாக அதிகமாகவுமே உள்ளே இருக்குது. இது எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த குற்றாலம் அந்த ஏரியாவில் தான் இந்த ஒரு பாட்டில் வந்து கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாலேயுமே ஓரளவு வந்து இந்த பாட்டில் வந்து கிடைக்கிது. ஸோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை இல்லைங்க, நான் உபயோகப்படுத்தி பார்த்துருக்கேன், ஒரு நல்ல ரிசல்ட்டுமே இருக்குது. நான் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. எங்கள் ஏரியாவில் உள்ளவங்க மெஜாரிட்டி இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரிசல்ட்டே இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை வந்து தெரிவிச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே இது பயனுள்ளதா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கவும் முடியும். வாங்க, இந்த மூலிகைகளை கொண்டு எப்படி முடி வளர்றதற்கான ஆயிலை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா செக்கில் ஆட்டின, அதாவது சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெய். இது வந்து எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் தான் இது வந்து செக்கில் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஆட்டுவாங்க. ஸோ நான் அங்கே போய் டைரெக்டாக நாங்கள் வாங்கிடுவோம்.
அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை டைரெக்டாக வந்து நம்ம அந்த பாட்டிலில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இந்த எண்ணெயை வந்து ஒரு கடாயில் நல்லா சூடாகணும். அதாவது மேலே வந்து நல்லா நுர வர்ற ஸ்டேஜில் வரணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக அந்த நுர வர்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே சூடோடு வந்து நம்ம பாட்டிலில் ஊற்றணுமா அப்படின்னா அது கிடையாது. எண்ணெயை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுடணும். அதில் கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அந்தமான பதத்தில் என்ன பண்ணணும், நல்லா நிழல்ல கூட நீங்கள் ஆற வச்சாலும் பரவாயில்ல. அதை ஆற வச்ச பிறகு தான் நம்ம அந்த பாட்டிலில் ஊற்றி யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம இந்த எண்ணெயை வந்து பாட்டிலில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு எண்ணெயுமே கடாயில் விட்டுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு பாட்டில் வந்து அந்த மூலிகை வந்து வாங்கியிருக்கிறேன். ஸோ அப்போ வந்து ஒரு பாட்டிலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா முந்நூறு எம்எல், அதாவது பாட்டிலோட அளவை பொறுத்தது. நான் வச்சுருக்க பாட்டிலுக்கு முந்நூறு எம்எல் எண்ணெய் போதும். நீங்கள் பெரிய பாட்டில் வாங்குனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த பாட்டில்ஸில் வந்து எண்ணெயை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதாவது நான் மட்டுமே வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு எண்ணெயை வந்து உள்ளே ஆட் பண்ணுறப்ப வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஸோ இப்போ பாட்டிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாட்டிலை நான் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டேன். எண்ணெயை நல்லா ஆறுன பிறகு ஊற்றுங்க, தயவு செய்து சூடாக ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை நான் வந்து நல்லா வெயிலாக இருக்க ஒரு இடத்துல வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம உள்ளேயே கூட இப்போது வெயிலில் வந்து வைக்க முடியலை, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். ஆனால் வெயிலில் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே அந்த மூலிகைகள் எல்லாமே எண்ணெயோடு வந்து கலந்துடும். நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளே வந்து இதை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அந்த எண்ணெய் வந்து நல்லா ரெட் கலரில் ஆகும். அந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகிட்டு அப்படின்னா மூலிகைகள் எல்லாமே எண்ணெயோட கலந்துட்டு அப்படின்னு அர்த்தம். நாம் அதுக்கப்புறம் வந்து ஹேரில் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ வந்து ஃபோர் டேஸ் வந்து வெயிலில் வந்து வைக்க போகிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் டே தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் டே. ஃபர்ஸ்ட் டேவே வந்து எனக்கு நல்ல கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. நேற்றை விட இன்றைக்கி வந்து அதிகமான வெயில் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. உங்களுக்கே பார்க்குறதுக்கு தெரியும் வீடியோவில் அந்த எண்ணெய் கலர் வந்து நல்ல ஒரு ரெட்டிஷாக மாற ஆரம்பிச்சிட்டுது. நாளைக்கும் இந்த மாதிரி எனக்கு வெயில் ஜாஸ்தியாக இருந்தால் மூணு நாளே போதும். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த எண்ணெயை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாட்டிலேருந்து டைரெக்டாகவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள். இன்றைக்கி வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இன்றைக்கும் நல்ல வெயில் இருக்கிறதுனால எனக்கு போதும். நான் இனி வந்து வைக்க போகிறதில்ல. இனி வந்து நான் ரூம்குள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து ஃபில்டர் பண்ண போகிறது கிடையாது. தேவைப்படுறப்ப நான் இந்த பாட்டிலில் இருந்தே தான் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இன்னுமே கொஞ்சம் வீட்டில் இருந்துமே எனக்கு அந்த ஆயிலில் வந்து மூலிகைகள் ஊறிக்கிட்டே தான் இருக்கும். பட் இப்போவே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டுது. இதை இப்போ நான் ஒரு பவுலில் வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து நல்ல ரெட் கலராகவே தான் இருந்தது.
ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னாலும் அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற வரை வச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவைப்படுறப்ப பாட்டிலில் கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூலிகை ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. இதை வந்து நம்ம ஒவ்வொரு இடங்களாக தேடி கண்டுபிடிச்சி இந்த மூலிகைகளை எடுக்கிறது வந்து ரொம்பவே சிரமம். அப்படியே தனித்தனியாக நம்ம வாங்கணுன்னாலுமே அதை சேகரித்து அதை வந்து ஒரு பாட்டில் வந்து தயாரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது பார்த்திங்கன்னா அப்படி பாட்டிலோடே நமக்கு தர்றாங்க. Only sixty rupees. எங்கள் ஊரில், உங்கள் ஊரில் எவ்வளவு அப்படின்றத தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த அளவு பாட்டில் வாங்கியிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஏற்கனவே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, நல்ல ரிசல்ட் கிடச்சிருந்தா அவங்களுமே கமெண்ட்டில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை யூஸ் பண்ணவா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் நான் வந்து இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிட்டு இருந்தது. பட் நான் இதை யூஸ் பண்ணி இப்போ ஒன் இயர் மேல் ஆகுது, நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. ஆனால் கண்டினியூவாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதாவது ஸ்கின்னுக்கு நீங்கள் வந்து ஏதாவது அப்ளை பண்ணுறீங்க, அது வந்து நல்லா ஸ்கின் ஒயிட் கலர் ஆகுறதுக்கு, இல்லை அது மங்கு மறையிறதுக்கு, இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து அப்ளை பண்ணாலுமே அது வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணணுங்க. அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த் டூ மந்த்தாவது நம்ம பண்ணணுன்னா தான் ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். இந்த ஆயில் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்லேயே உங்களுக்கு வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு பேன் ஈர அதிகமாக இருக்கும், பொடுகு போகிறதுக்கு அதுக்குமே இதில் வந்து தேவையான பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கிறதுனால பேன் ஈறு தொல்லைகளுமே நீங்கும். ஹேர் ஃபால் ஆகாமல் நல்ல முடி அடர்த்தியாக நீளமாக வளரும். ஸோ நீங்கள் இதை வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.